இதுல எல்லா சைஸும் அவைலபிள் இருக்கு. அதாவது L, X L, double X L, three X L, half hand, full hand எல்லாமே நல்ல தரமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பிராண்டட் சட்டை இங்க பாருங்க. சட்டை இங்க பாருங்க. டேகு எல்லாமே, இதுலயும் பட்டன்ஸ் எல்லாமே செக் பண்ணி ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி குவாலிட்டி செக் பண்ணி தான். ஐம்பது பீஸ் மேல தான். ஐம்பது, நூறு, இருநூறு, ஐநூறு, ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பது பீஸ் என்ன கேளுங்க. கோடன் நல்ல பெ- பெருசா இருக்கு. ஸ்டாக் இன்னும் லட்சக்கணக்கில் அடுக்கி வச்சிருக்கு. சைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு தரமான சட்டை வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா பட்டன்ஸ் இங்க பாருங்க. எல்லா பட்டன்ஸும் ஸ்டிச்சிங்கோட செக் பண்ணுவோம் பாருங்க. ஸ்டிச்சிங் நல்ல தரமான ஸ்டிச். நாளைக்கு போகக்கூடிய டெலிவரி ஸ்டாக்ஸ் நிறையமே எல்லாமே போட்டு வச்சிருக்கோம் பாருங்க. ஸ்டாக்ஸ் வந்து நிறைய லட்சக்கணக்கில் நம்ம கிட்ட பீஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க வணக்கம் எஸ்கே ஷர்ட். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க எஸ்கே ஷர்ட் பாருங்க புதுசா கோடன் ஆரம்பிச்சிருக்கோம். இது யாராலன்னா உங்க, அதாவது எங்களுக்கு சப்போர்ட் பண்ற உங்களால தான். எங்க புது கோடன் பாருங்க, புதுசா பாருங்க. முன்னெல்லாம் ஆஹ், கொஞ்சம் சின்ன சின்னதா இருந்துச்சு, ஸ்டாக் கம்மியா இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப கார பாருங்க, நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு. இதெல்லாம் நாளைக்கு போகக்கூடிய டெலிவரி ஸ்டாக்ஸ் நிறையமே எல்லாமே போட்டு வச்சிருக்கோம். எல்லா ஒர்க்கர்ஸ் இருக்காங்க பாருங்க. ஸ்டாக்ஸ் வந்து நிறைய லட்சக்கணக்கில் நம்ம கிட்ட பீஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க எங்கிருந்து வேணாலும் கால் பண்ணுங்க, உடனடியா கால் பண்ணுங்க. சீக்கிரமா உங்களுக்கு டெலிவரி கிடைக்கும். ஸ்டாக்ஸ் நிறைய இருக்கு, புது புது ஸ்டாக்ஸ் வந்திருக்கு, பார்க்கலாம். எல்லாம் வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க. தரமான சட்டை, ஃபுல் பேக்கிங் கூட பாத்தீங்கன்னா நல்ல பேக்கிங் இருக்கு. டேகு, சைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு தரமான சட்டை வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க. எல்லா சைஸ்லயும் அவைலபிளா இருக்கு. M, X L, two X L, three X L, four X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஆஃப் ஷர்ட், ஃபுல் ஷர்ட் நம்ம கிட்ட எல்லாமே ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா மினிமம் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கான்செப்டே என்னன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது பீஸ் மேல தான். ஐம்பது, நூறு, இருநூறு, ஐநூறு, ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம், நீங்க எவ்வளவு பீஸ் வேணா கேளுங்க. கோடன் நல்ல பெ- பெருசா இருக்கு. ஸ்டாக் இன்னும் லட்சக்கணக்கில் அடுக்கி வச்சிருக்கோம். காஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் அறுபது அறுபத்தஞ்சு ரூபாய் பாருங்க. எங்கேயுமே யாரும் கொடுக்க முடியாத ஒரு காஸ்ட். லைட் கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபாய். கலர்ஃபுல் செட்டை பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய். ஸோ அறுபது அறுபத்தஞ்சு ரூபாய் கான்செப்ட். அப்புறம் தான் நாங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா வீடியோ போடுறோம். எல்லா இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரே பிரைஸா தான் போட்டிருக்கோம். இது வரைக்கும் பிரைஸ் ஏத்துனதே இல்லை. நம்ம கிட்ட குவான்டிட்டியும் குவாலிட்டியும் நம்பிக்கையா இருக்கும். ஸோ ரூபாய் ஷர்ட்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கலர்ஃபுல் சட்டை. அஹ் இங்க பாருங்க, தரமா இருக்கும் கலர்ஃபுல் சட்டை. இங்க பாருங்க, நீங்க எப்படி வேணும்னா யூஸ் பண்ணலாம். இங்க பாருங்க, நல்ல தரமா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பட்டன்ஸ் இங்க பாருங்க. எல்லா பட்டன்ஸும் ஸ்டிச்சிங்கோட செக் பண்ணுவோம் பாருங்க. ஸ்டிச்சிங் நல்ல தரமான ஸ்டிச்சிங் இருக்கும் பாருங்க. சைஸ் இருக்கும், டேக் இருக்கும். நல்ல கலர்ஃபுல் செட்டா இருக்கும். எல்லாமே ஃபன் கிளாத், அதாவது பாலி காட்டன், காட்டன் எல்லாத்துலயுமே இருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி நிறைய லட்சக்கணக்கான பீஸ் அடுக்கி வச்சிருக்கோம். வாங்க பார்க்கலாம். அடுத்ததா கலர்ஃபுல் சட்டை. இது லைட் கலர், இது ஹெவி கலர், ஃபுல் கலர் இது.
இங்க பார்க்கலாம், இது கலர்ஃபுல் சட்டை பாருங்க. இதுல எல்லா சைஸும் அவைலபிள் இருக்கு. அதாவது L, X L, double X L, two X L, three X L, half hand, full hand எல்லாமே நல்ல தரமா இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிராண்டட் சட்டை இங்க பாருங்க, ஒரு பிராண்ட் சட்டை இங்க பாருங்க. டேகு எல்லாமே இதுலயும் பட்டன்ஸ் எல்லாமே செக் பண்ணி ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி குவாலிட்டி செக் பண்ணி தான் போடுறோம். ஸோ இங்க பாருங்க, நல்ல தரமா இருக்கும் இந்த சட்டை எல்லாமே. இதுவும் பாத்தீங்கன்னா நிறைய அப்படியே அடுக்கி வச்சிருக்கோம். கோடன் முழுக்க ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. புது ஸ்டாக், உடனடியா வாங்க அள்ளிட்டு போங்க. மினிமம் ஐம்பது பீஸ் மேலதான், ஐம்பது பீஸ் தாண்டி தான் நூறு, இருநூறு, ஐநூறு, நீங்க எவ்வளவு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பீஸ் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்கு.
அண்ணா கலர்லாம் போகுமாண்ணா இது இந்த ஷர்ட்ஸ்லாம்?
கலர் ஷர்ட்டை கலருன்னு பார்த்தாவே இப்ப நம்ம நம்ம போடுற ஷர்ட்டை கூட ஒரு வாட்டி வாஷ் பண்ணி துவைச்சு போட்டா கலர் லைட்டா ஷேட் ஆக தான் செய்யும். அதாவது எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சட்டை நம்ம புது சட்டை எடுத்து ரெண்டாவது நாள் துவைச்சு போட்டாவே லைட்டா ஷேட் ஆக செய்யும். ஆனா அதுக்குன்ட்டு கலர்லாம் போகாது, சாயம்லாம் போகாது ஆச்சுங்களா. ஆனா லைட்டா ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கலர் ஷேட் ஆகுறது இயல்பு. அது
அண்ணா இது இந்த ஷர்ட்ஸ்லாம் வந்து டேமேஜ் எதனா இருக்குமாண்ணா?
கண்டிப்பா டேமேஜஸ் இல்லை. இப்ப நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் பீஸ் வரைக்கும் ஒரே ஆர்டர்ல போடுறாங்க. அஞ்சாயிரம் பீஸ்ல ஒன்னு ரெண்டு வந்தா நாங்க அதை ரீப்ளேஸ் பண்ணி தரோம். கண்டிப்பா அந்த ஒரு ரெண்டு வராது, நூத்துக்கு நூறு பர்சன்ட் வராது. ஏன்னா நாலு வாட்டி தரமா செக் பண்ணி தான் பேக்கிங் பண்றோம். ஸோ அதனால வராது, இப்போ வரைக்கும் வந்ததும் இல்லை. ஒருவேளை வந்துச்சுன்னா அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரோம் கண்டிப்பா. எஸ்கே shirts, அதாவது எஸ்கே ஷர்ட்ஸ்னா ஒரு பிராண்டு. நாங்க இதை வெற்றிகரமா ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷமா நாங்க கிட்டத்தட்ட இந்த பிசினஸ் பண்றோம். நம்ம பத்து வருஷமா இந்த மாதிரி ஆஹ் ஒரு அதாவது இப்ப பிசினஸ் காம்படிஷன் மார்க்கெட்ல நிறைய இருக்கும், அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பட் நாம அந்த மாதிரி பண்ண முடியாது. நாம வந்து எஸ்கே ஷர்ட்னாவே ஒரு லாட் ஐட்டம் தான் நாங்க பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஒரே வாட்டி லாட்டா பர்ச்சேஸ் பண்ணுவோம். நாங்க குறைஞ்ச விலைக்கு எங்களுக்கு வர்ற அதாவது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் மார்ஜின் வச்சு நாங்க ஜஸ்ட் ஒன் ருபி மார்ஜின்ல இந்த ஷர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் நாங்க மினிமம் ஐம்பது பீஸ் கேட்கிறோம். ஐம்பது பீஸ் மேல ஆர்டர் கொடுங்க, ஐம்பது நூறு இருநூறு அந்த மாதிரி கொடுங்க. ஏன்னா ஒன்னு ரெண்டு அஞ்சு பத்து எல்லாமே ஆஹ் நீங்க கால் பண்ணும்போது எங்களால அனுப்ப முடியாது, கொரியர் பண்ண முடியாது. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா கொரியர் சர்வீஸ் எல்லாமே இருக்கு. இங்க இருக்கிற அதாவது மேட்டூர் சர்வீஸ் இருக்கட்டும், எல்லாமே எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க எதுல வேணாலும் நாங்க அனுப்பிச்சு விடுவோம். ஸோ அஞ்சு பத்து தயவு செய்து கால் பண்ணாதீங்க. மினிமம் ஐம்பது பீஸ் மேல எவ்வளவு வேணுமோ கால் பண்ணுங்க. நம்மளுடைய ஸ்டாக்கே வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிறைய லாட் பர்ச்சேஸ் பண்றோம். அவங்களுடைய கேள்விக்கு எங்களுடைய பதில் என்னன்னா, நிறைய லாட் பர்ச்சேஸ் பண்றதுனால நாங்க கம்மி ரேட்டு கொடுக்குறோம். அதாவது ஒரு சிறு குறு வியாபாரிங்க இந்த அஞ்சு சட்டை பத்து சட்டை ரெண்டு சட்டை எல்லாமே கேட்காம ஒரு ஐம்பது பீஸ் நூறு பீஸ் அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு, ஒரு ஐநூறு பீஸ் அந்த மாதிரி பெரிய ஆர்டரா பண்ணவங்களுக்கு இதனுடைய உண்மை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஒரு நீங்க உடனடியா கால் பண்ணுங்க, எங்கிருந்து வேணும்னா கால் பண்ணுங்க. ஒரு மூணாயிரம் ரூபாய் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு மூணாயிரம் ரூபாய் நீங்க டபுளா சம்பாதிக்கலாம். நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் சம்பாதிக்கலாம். சோ எங்களுடைய அட்ரஸ் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், ஓசூர் பக்கத்துல தென்கனிக்கோட்டை. தென்கனிக்கோட்டையில இருந்து நீங்க கால் பண்ணீங்கன்னா போதும், நாங்க டைரக்டா உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம்.